அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 4 முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். நம்மளுடைய DRDO அமைப்பு வானிலை கணிக்கக்கூடிய ஒரு அமைப்பை புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அடுத்தது ஈரானில் குண்டு வெடிப்பு நடந்துச்சு, இதற்கு இஸ்ரேல் தான் காரணம்னு ஈரான் அதிபர் இப்போ குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. அடுத்தது இந்த விஷயம் எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி அளிக்கிறது, வருத்தமாக இருக்குது அப்படின்னு இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்கிறாங்க. லாஸ்ட்டாக howthi கிளர்ச்சியாளர்களுக்கு அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இனிமேல் நீங்கள் இராணுவ நடவடிக்கைகளுக்கு தயாராக இருங்க அப்படின்னு மிரட்டல் விடுத்திருக்கிறாங்க. இந்த 4 முக்கியமான விஷயங்களையும் பார்க்கலாம். ஃபஸ்ட் என்னென்னா, நம்மளுடைய DRDO அமைப்பு வானிலை கணிக்கக்கூடிய புதுசாக ஒரு அமைப்பை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. வடமேற்கு இமயமலை பகுதியில் உள்ள முக்கிய லடாக் இந்திய சீன எல்லை பகுதியில் பனிப்பொழிவு பனிச்சரிவுகளாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். பனிப்பொழிவு பனிச்சரிவுலாம் முன்னெச்சரிக்கையாக கணிப்பதற்காக இந்த ஒரு சிஸ்டத்தை அவங்க DRDO புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதை அங்கே பயன்படுத்துறதுனால பனிப்பொழிவு அப்புறம் பனிச்சரிவில் நிறைய இராணுவ வீரர்கள் இறந்துறாங்க. இதனால் தடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் கடுமையான காலநிலை, அப்புறம் மழைப்பொழிவு இதெல்லாம் முன்னெச்சரிக்கையாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இராணுவ வீரர்களுக்கு அப்புறம் பொதுமக்களுக்கு சுற்றுலா செல்பவர்களுக்கெல்லாம் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பயன்படுத்துறதுனால நமக்கு நிறைய லாபங்கள் இருக்குது. இந்த அமைப்பை அங்கே பயன்படுத்துறதுனால எந்த டைமில் பனிச்சரிவு ஏற்படுதுன்னு முன்னெச்சரிக்கையாகவே நமக்கு காட்டி கொடுத்துரும். அதனால் நம்ம இராணுவ வீரர்களோ இராணுவ வாகனங்களோ போயிட்டு இருக்கும்போது பனிச்சரிவு ஏற்படுற மாதிரி தெரிஞ்சுன்னா இது முன்னெச்சரிக்கையாக தகவல் கொடுக்கறதுனால அந்த நடவடிக்கைகளை நிறுத்தி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ஈரானில் குண்டு வெடிப்பு நடந்ததுக்கு இஸ்ரேல் தான் காரணம்னு ஈரான் அதிபர் சொல்லியிருந்தார். 2020 அமெரிக்கா ஈரானுடைய இராணுவ ஜெனரலை கொன்னுட்டாங்க. ஒரு பெயர் காசிம் சுலைமானி. இவருடைய நினைவு நாள் அன்னைக்கு நிறைய பொதுமக்கள் அப்புறம் நிறைய பேர் அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. அப்போது அங்கே 2 குண்டு வெடிப்புகள் நடந்திருக்கு. இந்த குண்டு வெடிப்பில் 103 பேர் இறந்துட்டாங்க. இந்த குண்டு வெடிப்பு பயங்கரவாத தாக்குதல் தான் அப்படின்னு நிறைய ஊடகங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. முக்கியமாக அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் தான், ISI பயங்கரவாத தாக்குதல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஈரான் விடுற மாதிரி தெரில. இது இஸ்ரேல் தான் காரணம், இஸ்ரேல் இதற்கு கடும் விலை கொடுத்து ஆகணும். முக்கியமாக இதில் அமெரிக்காவும் தான் சேர்ந்துருக்கிறாங்க. அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து தான் இந்த குண்டு வெடிப்பு நடத்தியிருக்கிறாங்க அப்படின்னு ஈரானோட அதிபர் குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. இதற்கு அமெரிக்க வெளியுறவுத்துறை என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த குண்டு வெடிப்புக்கு எங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் தான், முக்கியமாக இஸ்ரேலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கிற மாதிரியும் எந்த ஒரு இதுவுமே இல்லை அப்படின்னு அவங்க அமெரிக்கா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஈரான் இதை நம்ப மாட்டாங்க. அடுத்தது ஈரானில் நடந்த இந்த குண்டு வெடிப்புக்கு இந்தியா வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஈரானில் நடந்த 2 குண்டுவெடிப்பு தாக்குதலுக்கு இந்தியா நாங்கள் உங்களுக்கு ஆதரவளிக்கிறோம், வருத்தமாக இருக்குது எங்களுக்கு இந்த விஷயம் இந்தியா தெரிவிச்சிருக்கிறாங்க.
இந்த கடினமான நேரத்தில் ஈரானுடைய மக்களுக்கும் அரசுக்கும் நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்காகவும் காயம்பட்டவர்களுக்காகவும் நாங்கள் கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறோம், ஈரான்களுக்கு நாங்கள் முழு ஆதரவு தருகிறோம் அப்படின்னு இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது செங்கடலில் howthi கிளர்ச்சியாளர்கள் வரப்போகிற எல்லா கப்பல் மீதும் தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த தாக்குதலில் நிறைய கப்பல்கள் சேதமடைஞ்சிருக்கு. இப்போ howthi கிளர்ச்சியாளர்களுக்கு இறுதியாக அமெரிக்கா மற்றும் அதனுடைய கூட்டணி நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இந்த கூட்டணியில் எந்தெந்த நாடுகள் இருக்குதுன்னா Japan, Germany, Australia, Belgium, New Zealand, Denmark, Singapore, England, Italy, Bahrain, Canada, Netherlands இந்த நாடுகள்லாம் அமெரிக்காவோட கூட்டணியில் இருக்குது. இந்த நாடுகள் எல்லாம் சேர்ந்து தான் howthi கிளர்ச்சியாளருக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இனிமேல் howthi கிளர்ச்சியாளர்கள் எந்த கப்பலையாவது தாக்கினால் நீங்கள் இராணுவ நடவடிக்கைகளுக்கு எதிர்கொள்ள தயாராக இருங்க, எங்களுடைய இராணுவம் தான் இனிமேட்டு பதில் சொல்லும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இனிமேட்டுக்கு எந்த ஒரு எச்சரிக்கையும் நாங்கள் விட போவதில்லை, இதுதான் கடைசி எச்சரிக்கையாக இருக்கும் அப்படின்னு howthi கிளர்ச்சியாளர்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோதாங்க இன்னைக்கு தகவல். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.